என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
பூட்டை கிராமம் சார்பாக முதல் முதலாக மகளிர் விடுதலை இயக்கம் என்ற இயக்கத்தை உருவாக்கி அவர்களுடைய கரத்தால் இந்த தலைவருடைய எழுச்சி கொடி இன்று பறந்து கொண்டிருக்கிறது.
கைதட கைதட
அதே போல துப்புரவு தொழிலாளர்கள் இன்றும் என்றும் போராடி கொண்ட அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களின் நினைவாற்றலை உண்டு பண்ணும் வகையில் ஒரு துப்புரவு தொழிலாளரை கொண்டு அண்ணனுடைய பதாகையை நாம் திறந்து வைத்திருக்கிறோம். ஆகையால் இவ்விழா எழுச்சி தமிழர் அவர்களுக்கு சென்றடைய வேண்டும் உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இங்கே வந்திருக்கக்கூடிய மகளிர் விடுதலை இருக்கக்கூடிய தோழிகள், நீங்கள் ஒவ்வொருவராக உங்கள் வீட்டில் சென்று உங்களுடைய கணவரிடமோ உங்களுடைய பிள்ளைகளிடமோ நீங்கள் வேலை செய்யக்கூடிய சக தோழிகளிடமோ கட்சியினுடைய தலைவருடைய தியாகத்தை எடுத்து உரைக்க வேண்டும். என்ன எடுத்து உரைக்கணும்? தலைவர் அவர்கள் இதுவரை 40 ஆண்டு காலம் அரசியல் வாழ்க்கையில் சமுதாய மக்களுக்காக, குறிப்பாக ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்களுக்காக இதுவரை ஓய்வின்றி தனக்கு ஒரு திருமணமே துணையே இன்றி இன்று வரை தலைவர் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இன்று கொஞ்சம் சற்று யோசித்து பாருங்கள். இன்று நம்ம கிராமத்தில் எடுத்துக்கொண்டால் 17 17 வயது நிரம்பிய ஒவ்வொரு ஆண்மகன் திருமணம் கொண்டு கொள்கிறான். ஆனால் இதுவரை தலைவர் நம்மளுடைய சமுதாயத்திற்காகவும்
கம்மிறாங்க.
கம்னாரு இந்த காலனி ஏன் தண்ணி வரல?
ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கு இதுவரை திருமணமாக இன்று வரை ஓய்வில்லாமல் கால்கள் வீங்கி கண்ணில் அவர் இரு கண்களிலும் புருவ கட்டி வீங்கி இன்று வரை தலைவர் எதற்காக உழைக்கிறார் என்பது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஏன் இல்லை? அதுக்கு எதுவும் முடியல உங்களால. ஏன் தெரியாத இருக்கிறீங்க? யார் அவன்?
குறிப்பாக மகளிருக்காக மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கிறார்.
தூக்கி அத்துரு அவனாச்சு.
ஆகவே மகளிரை நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் வீட்டில் சென்று உங்கள் குட்டிகளை உணர்த்த வேண்டும், அரசியல் படுத்த வேண்டும்.
அண்ணன் பசங்க அப்படியே பசங்க கம்மா இருக்கு.
குறிப்பாக மாணவர்கள் அரசியல் வரலாம், ஏன் வரக்கூடாது, வரலாம். இன்று பார்த்தீர்கள் என்று சொன்னால் முந்தானத்து கட்சியை தொடங்கி நடிகர் ஒரு சினிமா துறையில் இருந்து நேற்று வந்து முதல்வராக இதுவரை கால் நூற்றாண்டு காலம் அரசியல் இதுவரை நம்மளால் சொல்ல முடியவில்லை. எழுச்சி தமிழர் தான் முதலமைச்சர் என்று நம்மால் சொல்ல முடியவில்லை. காரணம், அனைவரும் இந்த நடிகர் மோகத்தின் பின்னால் போவதால் நாம் இன்று சிதைவுற்றிருக்கிறோம். இன்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது, திராவிட முன்னேற்ற கழகம் இப்ப அதாவது குறிப்பாக சொல்ல தாழ்த்தப்பட்ட பகுதியில் மட்டும்தான் அனைத்து கொடிக்கம்பங்களும் படைக்கிறது.
என்ன அவுட்ரு எடுத்துட்டு வந்துட்டீங்களா வீட்டில் இருந்தா?
அனைத்து கொடிக்கம்பங்களும் எங்கே படுகிறது என்று சொன்னால் அது தாழ்த்தப்பட்ட பகுதியில் மட்டும்தானே தவிர மற்ற பகுதிகள் வன்னிய ஓட்டு அந்நியனுக்கு இல்லை என்று பகிரமாக சொல்கிறார்.
3 மணிக்கா? எடுத்துருங்க. கேக் வாட்ட போது எடுத்துருங்க.
ஆனால் நம்ம சமுதாயமும் இன்று வரை நடிகர் பின்னாலும் 50 ரூபாய்க்கும் அதிக அலைந்து கொண்டார். தயவு செய்து பெண்களாகிய நீங்கள் இதை வந்து நீங்கள் எடுத்தால் மட்டுமே ஒரு புரட்சிகர மாற்றத்தை உண்டு பண்ண முடியும். உங்களால் மட்டுமே 2026ஆம் ஆண்டு தலைவர் எழுச்சி தமிழ் அவர்களை அரியணையில் ஏற்ற முடியும் என்று சொன்னால் ஒன்றே ஒன்று ஒற்றை இலக்கு விடுதலை மகளிருக்கு ஒற்றாதான் முடியும், மகளிரால் மட்டும்தான் முடியும் என்று சொல்லிக்கொண்டு இவ்விழாவிற்கு 63ஆம் ஆண்டு தலைவருடைய அவை தினத்தை சிறப்பாக கொண்டாடுவார்கள். அனைவருக்கும்
கையில போன் கொடுத்துருக்கலாம், அவன் எங்க வரணும்?
தற்பொழுது அடுத்தபடியாக தலைவருடைய வாழ்க்கை வரலாறு அனைவரும் கண்டுகளிக்குமாறு பணிவோடு நிறைவு செய்கிறேன்.
போனுடா, போனு. ஹலோ, இங்க வா, இங்க வா.
நன்றி, வணக்கம்.
ஓகே.